ஏன் அதே மோட்ரு இல்லையா?
அந்த சின்ன வந்து ஆனா ஒரு தினுசு கலர்ல இருக்காங்க. மஞ்சளா, சிகப்பா, கருப்பா, எல்லா கலர்லயும் இருக்கானே.
எல்லா கலரில் இருக்கேன்.
ஆ?
ம்,
தவளை சாப்பிட்ட மணிக்கு இருக்கு.
சாப்பிட்ருக்கேன்.
ஆ, தவளை சாப்பிட்ருக்கேன் இப்பதான்.
வரேன் வரேன். பயப்படாத பயப்படாத.
கடை உடஞ்சி போகுதா தம்பி? கடை உடஞ்சி போகுதா?
ஏய் சாரே, நீ இருடா. அவனை வெளியில கூட்டிட்டு போடாதீங்க.
கடை உடஞ்சி போகுது கடை.
செப்பல் ஓ, இங்கே தான் செப்பல்.
நீ இந்த நீ நிக்கிற இடத்துல. ஆ
செப்பல் எடுக்கப்ப இந்த விளக்குமாருக்கு பின்னாடி இருந்திருக்கு.
ஆமா, இங்க இருந்தே வந்துச்சா என்னன்னு அவ பார்க்கல. ஆனா இங்க இருந்து இப்படி போனதுனால அது போய் படுத்துக்கிச்சு அவங்களுக்குள்ள.
ம் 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 அப்படியே படுத்துக்கிடுச்சு.
ம்.
நீங்கள் எப்பயுமே இந்த செப்பல் ஷூ போடுறப்ப கவனமாக போடணும்.
ஆ.
அங்கிட்டு இங்கிட்டு காட்டி காட்டி போட்டுறாங்க செருப்பு ஷூ.
என்ன இருக்கு? என்ன வரையா எனக்கு தெரியல. ஓ, வெளியே போ.
பயப்படாத. ம், பயப்படாத. சரி சரி, பயப்படாத பயப்படாத. நல்லா சாப்பிட்ருக்கீங்க போல். ஐயா சரியா, பயப்படாதா பயப்படாத.
இது போதுமா?
ஆ, கொஞ்சமாக இருந்தால் போதும், கொஞ்சமாக இருந்தால் போதும்.
ம்? ம்.
பயப்படாத பயப்படாத. மாரியாத்தா மாரியாத்தா பாம்பு காளியான் குட்டி.
ஆ? இரு. மாரியாத்தா பாம்பா அப்படி சொல்லுவாங்களா?
ம், ஆமாம், மாரியாத்தா பாம்பு காளியான்குட்டி.
ஏய் இருடா, இருடா, இருடா. ஏய், கண்ணு அழகா இருக்கு.
பாம்பே அழகாக தான் இருக்கும், கண்ணு மட்டும் அழகா இருக்கு.
இல்ல இல்ல, ம், நான் அவங்கள பார்த்ததில்ல.
ஆ
இல்ல இவன் திரும்ப ஒரு டிஃப்ரெண்டா தெரியல.
ம் ம்
கலருக்காண்டி எப்படி தெரியறானான்னு தெரியல எனக்கு.
சரி பயப்படாத, எதுக்கு பயப்படுற? ம் சாக்கு எடுத்துருவாங்க சிஸ்டர். ஸோ பாருங்கள், இது ஒரு காளியான் குட்டி பாம்பு. ஸோ இந்த பாம்பு இருந்தால் ஒம்பது பாம்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு இது விஷமில்லாத பாம்பு, காளியான் குட்டி பாம்பு, மாரியாத்தா பாம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பிள்ளை ஏதோ நல்லா சாப்பிட்டுட்டு செப்பல் கடியில் வந்து பதுங்கியிருக்காப்புல.
கட்டுப்பட்டா மாரியாத்தா ஆ பாம்பு
ஸோ ஸ்கூலுக்கு போகிற பாப்பா வந்து செப்பல் போடுறப்ப ரொம்ப பார்த்துருக்காங்க. ஸோ செப்பல் ஷூ போடுறவங்க எப்பயுமே ரொம்ப கவனமாக வந்து செக் பண்ணிவிட்டு போடுங்க. ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
மாரியாத்தா பாம்பு மாதிரி படத்தில் காமிக்கிற மாதிரி இருக்கு. கேட்டா கொடுங்க உதவி.
ம் போலையா? பேக் பண்ணுறேன், போலையாடா? ம் ம் சரி வா, போகலாம் வா. சரி இதுதான் மாரியாத்தா பாம்பு. சரி போகலாம் வா. ம் ம் சரி இல்லை இந்த இருக்கு, இங்கே இருக்கியா? இங்கே இருக்கு பாரு, உன் கலர்லேயே இருக்கு பாரு. போ. ம் குட், உள்ளே போ. நல்ல பிள்ளை.